Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாதம் எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வெங்கடேஷ் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. பஞ்சாயத்துக்கு நம்ம மட்டும் போகிறதில்ல, ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் யோசித்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வெங்கடேஷ் அவங்க கிட்ட பேசுகிறாங்க. ஏய் சண்முகத்தை பார்த்து பயப்பட மாட்டீங்கல்ல, நிச்சயம் ரத்னாவை நானும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும், அதுக்கு உங்கள் கையில் தாண்டா இருக்குது, பஞ்சாயத்தில் எப்படி இருந்தாலும் பிரிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, நீங்கள் தாண்டா வந்து தடுத்து நிப்பாட்டணுங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்கு வந்து வந்துடுறாங்க. எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. வெங்கடேஷ் தெரிஞ்ச ஆளுங்க எல்லாரும் வந்து பதுங்கியிருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா கூட வந்து நில்லுங்கள, இந்த வாட்டி தனியாக அடி வாங்குறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது சண்முகம், இந்த வாட்டி நான் வந்து தோற்று போக மாட்டேன், யாருக்காகவும் நான் நடிக்கவும் மாட்டேன், நான் நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றுவேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வெங்கடேஷ். அந்த இடத்துல பஞ்சாயத்தில் வந்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் பேசாதீங்க. வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் ரத்னா பேசட்டும், நானும் அவளும் மட்டும் பேசட்டும், சொந்த பந்தங்களாம் பேசி எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க, ரத்னா நீயே ஒரு முடிவுக்கு வா, வாயை மூடுறா அப்படின்னு சொல்லி பரணி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஒரு பக்கம் வேண்டாம் பரணி, நீ கத்தி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, இது என் குடும்ப விவகாரம், நீங்கள் தலையிட வேணாம், நீங்கள் தலையிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு இவன்லாம் சரிப்பட்டு வர மாட்டான், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது மாதிரி ரத்னா அமைதியாக இருக்க போய் தாண்டா நீ இப்படியெல்லாம் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, இப்போ பாடுறா ரத்னா வந்து வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டா, நீ இப்போ வேற ஒரு ரத்னாவை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும், சரி அதுக்கு நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ரத்னா என்னதான் இருந்தாலும் நான் சண்முகத்தையும் முத்துப்பாண்டியும் டிஷின் டிஷின் பண்ணிவிட்டு உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஆகி தான் இங்கே வரப்போகிறோம், அப்படி இருக்கும்போது உன்னால் என்ன வேண்டான்னு சொல்கிறதுக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க வெங்கடேஷ் அந்த இடத்துல. ஏமா இந்த அண்ணங்காரன் இருக்கேன், நீ எடுக்கிற முடிவுக்கு எல்லாத்துக்கும் இந்த அண்ணங்காரன் வந்து உனக்கு பக்கபலமாக இருப்பேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இவர் கட்டின தாலியை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன், எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வேண்டாம் ரத்னா வேண்டாம், நீயும் நானும் வந்து இப்படியெல்லாம் வந்து பிரியறத என்னால் ஜீர்ணிக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லும்போது இவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே வெங்கடேஷ் வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. அந்த இடத்துலன்னு பார்த்து வரலாமாங்கிற மாதிரி கேட்குறாங்க வெங்கடேஷோட அசிஸ்டண்ட் எல்லாம். பொறுமையாக இருங்கடா, நான் சொல்கிறப்போ வந்தால் போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து இவளும் நானும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கல, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாங்க. இதை கேட்டோனும் வந்து கடுப்பாக வராங்க. டேய் நீ கட்டின தாலியை வந்து இத்தனை நாளாக வந்து நான் சுமந்துக்கிட்டு இருக்கிறதே நான் செஞ்ச பாவண்டா, இப்படிடா இப்படியெல்லாம் உன்னால் பேச முடிஞ்சிச்சு, உன்னை போய் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண நினச்சப்ப எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மாசா வந்து கலட்டி தூக்கி வந்து வீசி எறிகிறாங்க.
எல்லாரும் வந்து வெங்கடேஷை பார்த்து வந்து இவனுக்கு இது மாதிரி தப்பு பண்ணதுக்கு இதான் முடிவுங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இங்கே ஆட்டம் இன்னும் முடியலை, இப்படியெல்லாம் தாலி பிரித்து கஷ்டப்பட்டு வந்து கட்டி வைப்போமா, இவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து வேண்டான்னு சொல்லி என் மூஞ்சில் வந்து வீசி எறிஞ்சிட்டா இந்த பஞ்சாயத்துக்கு நான் கட்டுப்படணுமா, அதெல்லாம் முடியாது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பரணியும் சண்முகமும் பேசுகிறாங்க. இவங்கிட்ட நான் அமைதியாக பேசணும் பேசணும்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம சண்முகமும் பரணியும் ஆவேசமும் வந்து கத்துறாங்க. இவனோட லட்சணம் இப்போயாவது உங்களுக்கு புரியுதா? இவன் சத்தியமாக வந்து திருந்த மாட்டான், திருந்தவும் மாட்டான், எங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். வேணால என் பையனும் மாப்பிள்ளையும் இங்கே இருக்காங்க, அவங்க கோவப்பட்டாங்கன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யோ பேசாமல் இரியா வைகுண்டம், இங்கே பசங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் என்கிட்ட நின்று அடி வாங்காத அப்படின்னு சொன்னோன்னே, என் அப்பாவையே அடிப்பியா, இவனெல்லாம் அமைதியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறது என்னோட தப்பு தான், ஏய் வாங்கலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேஷுக்கு பின்னாடி ஒரு ஆறு ஏழு பேர் வந்து நிற்கிறாங்க. நான் சும்மா இந்த வாட்டி உன்கிட்ட அடி வாங்கிட்டு போகிற பழைய வெங்கடேசெல்லாம் கிடையாது, இந்த வாட்டி நான் லேசு போகலை, எந்த விஷயத்தையும் விட மாட்டேன் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னல்ல உன்னால் பண்ண முடியும், ஆறு ஏழு பேர் வந்து வச்சுக்கிட்டேன்னா சண்முகத்தையும் முத்துப்பாண்டியும் வந்து அடிச்சிருவியா, அதெல்லாம் உன்னால் முடியவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரத்னாவும் பரணியும். தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதுன்னு சொல்கிறப்ப, ஏய் நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போக போகிறேன், எனக்கும் ரத்னாக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்க தான் போகுதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா சண்முகம் வந்து எல்லாத்துக்கும் தயாராக தான் அவங்களும் வந்திருக்காங்க அந்த இடத்துல. அவங்களும் ஒரு பொருள் எடுத்துகிட்டு மாதம் வந்து களத்தில் வந்து இறங்குறப்ப வைகுண்டம், பரணி, ரத்னா, முத்துப்பாண்டி எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. இவங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செமையாக வந்து பாஞ்சு அடிக்கிறாங்க நம்ம வெங்கடேசை. வெங்கடேஷோட அசிஸ்டண்ட்டும் இல்லேருந்து எல்லாரும் வந்து சண்முகத்தை பிடிச்சி அவங்க கையில் இருக்கிறத தூக்கி கீழே போடுறாங்க. உடனே முத்துப்பாண்டியும் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. டிஷிம் டிஷிம்னு வந்து பண்ணுறாங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் சேர்ந்து எல்லாரையும் வந்து பந்தாடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அண்ணன் அவனை விடாதண்ணே, இங்கே என்னென்னலாம் வேலையெல்லாம் பார்க்கணுன்னு அவன் நினச்சிருக்கான், அதுவும் இப்படியெல்லாம் யோசித்து அவனால் பேச முடியுதுன்னா நீ இருக்கேங்கிற துளி கூட வந்து பயம் இல்லாமல் போச்சு அப்படின்னு நம்ம ரத்னா வந்து சொன்னோன்னே வேக வேகமாக டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சண்முகத்தை வந்து லாபகரமாக நாலஞ்சு பேர் சேர்ந்து பிடிச்சிட்டாங்க. அவங்களையும் வந்து தள்ளி விட்டுட்டு கரெக்டாக வந்து போகிறப்ப என்னடா அது இவங்களுக்கு திட்டம் போட்டு கொடுத்தாலே வந்து செயல்படுத்த மாட்டாங்களா, இந்த சரியான சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சவுந்தரபாண்டி வந்து பின்னாடி பக்கத்துலேருந்து பிடிச்சிட்டாங்க. தன்னோட சொந்த தாய்மாமனாச்சே, இவங்களை எப்படி அடிக்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கூட வந்து நாலஞ்சு பேர் வந்து சண்முகத்தை பிடிச்சிட்டாங்க. வெங்கடேஷ் வந்து சிரிக்கிறாங்க. எத்தனை வாட்டி நீ என்னை தூக்கி போட்டு அடிச்சிருப்ப, இப்போ நான் உனக்கு அது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து இந்த இடத்துல டிஷம் டிஷம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முத்துப்பாண்டி இந்த விவகாரத்துக்குள்ளே வராதன்னு சவுந்தரபாண்டி சொன்னோன்னே, அப்பா இங்கே நான் யாரையும் வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வனத்தை வந்து காட்டுறாங்க. திருப்பியும் சண்முகம் வந்து அந்த கீழே வந்து இருந்துருச்சுல அதை வந்து எடுக்கிறாங்க. பரணிலேருந்து எல்லாரும் வேண்டாங்கிற மாதிரி கத்துறாங்க. முத்துப்பாண்டிலேருந்து எல்லாரும் தடுக்கிறாங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டியிலேருந்து சனியன்லேருந்து வந்து ஐயா இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் பிரச்சனையாயிடும் வாங்க போகலான்னு சொன்னோன்னா அவங்க வந்து இனிமேட்டு வெங்கடேஷ் ஆச்சு இந்த குடும்பமாச்சு நம்ம இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனையாயிடும்னு லாபகரமாக அவங்களும் வந்து தள்ளி நிற்கிறாங்க. வெங்கடேஷ் மட்டும் தன்னந்தனியாக நிற்கிறாங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு.